ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நம்மை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எப்பவும் ஆண்டவர் விரும்புகிறது உள்ளும் புறமுமான ஒரு பரிசுத்தம். அப்படிப்பட்ட நாட்களாய் இந்த நாட்கள் மாறுவதாக. ஆமென். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். வாசிக்கலாம்.
உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும்
உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
அமெரிக்காவில் போதகராக இருந்தவர் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிட்ட ஆண்டுகள் அவர் தியாலஜி முடித்து பிரிட்டனில் ஒரு கருத்தரங்குக்காக கான்ஃபரன்ஸ்க்காக போனார். போனபோது கான்ஃபரன்ஸ் முடித்து 1-2 நாட்கள் சுற்றுலாவாக சுற்றி பார்த்தார். அரண்மனை, அங்கே இருக்கிற பழைய ஆலயங்கள், இந்த வின்சன் மாஸ்டர் அஃபேஸுக்கு போய் ஊசி கோபுரம் இருந்தது, பயங்கரமான ஊசி கோபுரம், அதெல்லாம் பார்த்தார். ஆச்சரியமாக இருந்தது, அழகாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. ஆனால் அந்த குறிப்பிட்ட இந்த ஊசி கோபுரத்தின் உள்ளே போன போது இதுவரையிலும் மரித்த ராஜாக்கள் வம்சங்கள் கல்லறைகள் இருந்தது. 19ஆம் நூற்றாண்டில் மரித்த இரத்த சாட்சி அதை ஒரு உருவம் பொறிக்கப்பட்ட கல்லறை அங்கே இருந்தது. வெளியிலே பார்த்தால் சுற்றுலா பார்ப்பதற்கு ரொம்ப அழகு. ஆனால் அவர் இருந்த இடம் எங்க தெரியுமா? கல்லறைகளுக்குள்ளே. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கும் பிரிட்டனுக்கும் முழு உலகத்திலும் இருந்து மக்கள் பார்க்க போகிறார்கள் அழகான இடம் என்று. ஆனால் அதிகமாக இருக்கிறது என்ன? கல்லறை. நான் இஸ்ரேல் தேசத்துக்கு போயிருந்த போது எருசலேம் போயிருந்தேன். வேதாகமத்தில் சொல்லப்பட்டது போல அந்த ஒலிவமலையிலிருந்து கீழே எருசலேம் இறங்கி வரும்போது லட்சக்கணக்கான கல்லறைகளை நான் பார்த்தேன். பார்க்கறதுக்கு இடம் அழகா இருக்கு, ஆனால் அது கல்லறை இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் கடிந்து கொள்ளும் போது பாத்திரத்தின் வெளியே சுத்தமாக்கிறீர்கள், உள்ளமோ அசுத்தத்தினாலும் அநீதினாலும் நிறைந்திருக்கிறது என்றார். வேதபாரகர் பரிசேயரை கடிந்து கொள்ளும் போது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே உங்களுக்கு ஐயோ என்றார். இந்த காலை நேரத்தில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வெளி தோற்றத்தில் கிறிஸ்தவர்களைப் போல நல்லவர்களைப் போல நடிப்பதல்ல, உள்ளும் புறமுமான ஒரு பரிசுத்தத்தோடு வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார். தெசலோனிக்கே சபைக்கு பவுல் எழுதும்போது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் நினைக்கிறேன். சமாதானத்தின் தேவன் தாமே முற்றிலும் உங்களை பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்பட கடவுதுன்னு எழுதியிருக்கிறது. ஆண்டவற்றை கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உள்ளான ஒரு பரிசுத்தத்தை தாரும், சாப்பிட்ற பாத்திரமோ சமைக்கிற பாத்திரமோ வெளியவும் அழகா இருக்கணும், உள்ளே அழகா இருக்கணும். உள்ள அழகா இருந்து வெளியே அருவருப்பா இருந்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க, வெறுத்துருவாங்க. வெளி தோற்றத்திலும் ஒரு நல்ல பரிசுத்தம் அழகு, உள்ளேயும் ஒரு பரிசுத்தம் அழகை கர்த்தர் விரும்புகிறார். உள்ளும் புறமுமான பரிசுத்தத்தை பெற்று கர்த்தருக்காக சாட்சியாய் வளர்கிற நல்ல ஆட்களாய் மாறட்டும். அப்படிப்பட்ட நாட்களாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகை சமீபம். ஆண்டவரே, நானும் நாங்களும் உள்ளும் புறமுமான பரிசுத்தத்தோடு வாழ கிருபைதாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.